ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பாப்பா ஆன் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லென்த்து வீடியோவில் சந்திக்கிறோம். அப்பாவையும் போதும் வா. அப்பா வந்து பாருங்கள் சேஞ்ச் ஆகிட்டாரு. கொஞ்சம் மீசையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தாடியெல்லாம் எடுத்துட்டு முடியை குறைச்சிருக்காரு.
இப்படியெல்லாம் குறைக்கணும்னு தான் குறைச்சேன். வெயிலால் கச கசன்னு குளிச்சோம்னா ராத்திரியெல்லாம் நீர் கொண்டுக்குது, முடி காய மாட்டேங்குது.
நல்லா இருக்கு. இப்போ பார்க்க ஒரு ஆள் ஹிந்தி நடிகர் இருக்கார், உன்ன மாதிரியே தான் இருக்கார்.
ஆ என்ன?
ரன்வீர் சிங்குன்னு பேர், பெரிய நடிகர்.
ஆ
உன்ன மாதிரியே இருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இந்த முடி வெட்டுக்கும் அவர் மாதிரியே இருக்கும்.
இந்த மாதிரி
உண்மையே தான்,
ஏ என்னாட்டம் கொஞ்சம் அழகாக இருப்பானா இல்லை வேணும்னு சரியில்லாதன்னு சொல்றியா பண்ண மாதிரி இருப்பானே?
உண்மையிலே தான். உன்னை பார்த்தா அவரை பார்க்க தேவையில்லப்பா.
ஆ நான் காட்சி தான் தெரிஞ்சு போகும் இந்த ஆள் தான் சொன்னீங்கன்னா
உன்ன மாதிரியே தான் இருப்பார். ஃபோட்டோ உன்னை பார்த்தா அவரை பார்க்க தேவையில்ல. சரி வாங்க வா வீடியோக்குள்ள. இன்னைக்கு
ரெண்டு பேரும் பார்த்தா அண்ணன் இந்த மாதிரி இருக்குங்கிற. பரவாயில்ல.
ம் இன்னைக்கு வந்து என்ன பேச போகிறோம்னா கிராமத்தை பற்றி பேச போகிறோங்க. கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தோட என்றைக்குமே வந்து கிராமம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன காரணம் சொல்லுப்பா?
சரி, நீ தான் சொல்கிற, நீ சொல்லு காரணம் அது.
உன்னை எதுக்கு பக்கத்தில் வச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா, நகர வாழ்க்கை வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும்ப்பா. எல்லாம் எதையோ நோக்கி ஓடுற மாதிரி இருக்கும். ஆனால் நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படி இருக்கும். கிராமத்தில் வந்து ஒரு பசுமையான வயல்வெளிகள் இருக்கும், ஏரி குளங்கள், அப்புறம் அந்த வெள்ளந்தியான மனிதர்கள், இவங்கெல்லாம் இப்படிலாம் இருக்கும்.
ஆமாம், என்ன மனிதர்? வெளி இந்தியா. இங்கே இருக்கிற மனுஷன் பூரா பூரா விஷமாகவே இருக்கான். இயற்கை சொன்ன ரைட்டு, காடு பசுமையாக இருக்குது, ஏரி குளம் இருக்குது, நல்லா காத்தோட்டம் கிடைக்கிது. அது வரலையும் சொன்ன வரலையும் சரி.